தலைவர் கலைஞர் அவர்கள் பெரியாரின் நூற்றாண்டை கொண்டாடியவர், பேரறிஞர் அண்ணாவின் நூற்றாண்டை கொண்டாடியவர். தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை கொண்டாடுவதற்கு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்றால் அது நம் வாழ்நாளின் பேறு. இதற்கு மேல் நமக்கு எதுவுமே தேவையில்லை. நாம் தைரியமாக சொல்லிக்கொள்ளலாம், நாம் இந்த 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 பூமியில் பிறந்தோம், வாழ்ந்தோம், தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினோம் என்று சொல்லிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நூற்றாண்டு விழாவை முடித்துவிட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அடுத்தடுத்து செயல்பட வேண்டும் என்பதற்காக ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த செயல் திட்டத்தை பற்றிய காணொலியை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த செயல் திட்டம் தமிழ்நாட்டில் அடுத்த ஓராண்டில் 10,000 மென்டார்களை உருவாக்கப் போகிறது. இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க தமிழ்நாட்டிலிருந்து நம் தலைவர் கலைஞர் அவர்கள் நுழைவுத் தேர்வு எடுத்ததால் நல்ல பொறியியல் கல்லூரிகளில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்து படித்து உலகில் பல்வேறு பல்வேறு இடங்களில் நிறுவனங்களில் பணிபுரியும் பொறியாளர்கள். ஏழை குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு படிக்க பணம் இல்லையா, வா முதல் தலைமுறை பட்டதாரியா நான் பணம் தருகிறேன் என்று அவர் முதல் தலைமுறை கட்டணத்தை அளித்த தலைவர் கலைஞர் அளித்து அதனால் படித்து பட்டம் பெற்ற பல லட்சம் பொறியாளர்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு திட்டத்தையுமே அண்ணன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் இருக்கும்போது தான் தலைவர் கலைஞர் அவர்கள் இதை நிறைவேற்றினார் என்பது ஒரு கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு நன்றி கடன் என்பது நம்ம வந்து நம்ம நன்றி உணர்வு என்பது தமிழர்களின் உடன் பிறந்தது. ஆகவே நம்ம இவ்வளோ பேர் கல்வி கற்றிருக்கிறோம், இவ்வளோ பேர் வாழ்வில் உயர்ந்திருக்கிறோம், இது பேபேக் டைம். இப்போ நம்ம திருப்பி அதை செலுத்தணும். இப்போது ஏறத்தாழ 11, 12 இன்ஜினியரிங்கில் 4 வருஷம், 6 ஆண்டுகளில் 6 இதில் 24 லட்சம் பேர் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 24 லட்சம் மாணவர்களுக்கும் நாம் வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு உதவிட வேண்டும், அவர்களுக்கு எந்த சந்தேகங்கள் வந்தாலும் நாம் அதை தீர்க்க வேண்டும், அவர்களுக்கு கெரியர் கைடன்ஸ் கொடுக்க வேண்டும். இது எல்லாற்றையும் விட அவர்கள் படிக்கும் பகுதிக்கு, பள்ளிக்கு, கல்லூரிக்கு சென்று நாம் அவர்களிடம் உரையாடி அவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது தான் இந்த செயலி. இந்த செயலியை நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக சரித்திர சாதனை புரிந்து கொண்டிருக்கும் அமைச்சர், ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கும் இளைஞரணி செயலாளர் தான் அமைச்சர், அவரிடமே அவரே இருந்து இந்த செயலியை அவர் தொடங்கி வைப்பதால் இந்த செயலி நமக்கு மேலும் ஊக்கமளிக்கிறது. ஆகவே இந்த செயலியை அவர் தொடங்கி வைத்து நமக்கெல்லாம் அடுத்த ஓராண்டுக்கான செயல் திட்டத்தை அளித்திருக்கிறார். இதை விட வேகமாக அடுத்த கட்ட நிர்வாகிகளெல்லாம் நாம் விரைவில் நடத்தி, நாளான்னைக்கு எங்களுக்கெல்லாம் அப்ரைசல் இருக்குது, நாங்கள் ஒருங்கிணைப்பு குழுவோட போய் நாங்கள் வந்து என்ன செஞ்சோம், என்ன செய்ய போகிறோன்னு சொல்லணும். இப்பொழுது நாம் வந்து நியமிக்கப்பட்ட பதவியில் இருப்பவர்கள் 650 பேர் இருக்கோம். ஆனால் அடுத்த ஓராண்டுகளில் 10,500 பதவிகளை பொறியாளர்களை கொண்டு நாம் நிரப்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்த போகிறோம். வரும் தேர்தலில் நாம் உறுதுணையாக நிற்கப் போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் எல்லாம் இன்னும் வேகமாக உத்வேகமாக பணிபுரிய வேண்டும் என்பதற்காக இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை திறந்து வைத்த அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. மேலும் இந்த புத்தகம் தலைவர் கலைஞரை பற்றி எழுதக்கூடிய புத்தகம் எத்தனையோ இரவுகள், ஒவ்வொரு இரவுகளிலும் அவர் இப்போ அந்த மெய்ப்பு திருத்தும் பொழுதெல்லாம் எழுதும் போதெல்லாம் கண்களில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அவ்வளோ பெரிய சாதனைகள், அவ்வளவு அதாவது சாதாரண ஒரு மனிதர்களால் சாதாரண ஒரு ஆன்மாவால் அது செஞ்சிருக்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க அவர் வந்து சாதிப்பதற்காகவே பிறந்தவர் என்று. அப்படி சாதிப்பதற்காகவே பிறந்த ஒரு மனிதராக முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்த காரணத்தினால்தான் அவ்வளோ பெரிய சாதனைகளை செய்திருக்கிறார். அந்த புத்தகத்தை இன்று நாம் வெளியிட்டிருக்கிறோம். இந்த நூற்றாண்டில் தலைவர் கலைஞர் நினைவாக பல புத்தகங்கள் வந்திருக்கின்றன. முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்று இளைஞரணி சார்பாக தொடங்கப்பட்டு பல புத்தகங்களை அவரே வந்து பதிப்பித்தும் தருகிறார். எங்களுடைய பொறியாளரணி புத்தகத்தையும் இளைஞரணிக்கே நாங்கள் தருகிறோம் என்ற அந்த ஒரு செய்தியும் சொல்லி அதற்கும் உங்கள் அனுமதியை கோரிக்கொள்கிறோம் என்று கோரிக்கொண்டு அதற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றையும் விட இங்கே பேச்சு போட்டியில் இந்த மாணவர்கள் இப்பொழுது பரிசு பெறப்போகிறார்கள். 14,000 ரெஜிஸ்ட்ரேஷன், 14,000 ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து படிப்படியாக குறைத்து குறைத்து 26 பேர் கொண்டு வந்து இன்று 3 பேரை தேர்வு செய்திருக்கிறார்கள். இந்த தேர்வு ப்ராசஸில் யாரும் தலையிடாமல் முழுக்க முழுக்க நியூட்ரலான ஒரு ப்ராசஸ் வச்சு நாம் அந்த தேர்வு செய்திருக்கிறோம். இந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்கள், வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் அனைவருக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி எப்பொழுதுமே உங்கள் உடன் இருக்கும். உங்களின் இந்த 26 பேருடைய எதிர்காலமும் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுடன் உறுதுணையாக இருந்து, என்ன உங்களுடைய திராவிட உணர்வுகள், உங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் பார்க்கும்போது காலையில் அண்ணன் மாசு அவர்கள் பேசும்போது சொன்னார், இவ்வளவு சிறப்பான பேச்சுக்களை எல்லாம் எப்படி நாம் மிஸ் பண்ணோம்னு சொன்னார். அப்போ உங்களை எல்லோரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி தத்தெடுத்து உங்கள் அனைவருக்குமான அனைத்து உதவிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி செய்யும் என்ற அந்த ஒரு நல்ல செய்தியும் இங்கே சொல்லிக்கொண்டு, இறுதியாக மாண்புமிகு அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன ஊரில் அரசியலில் இருந்த என்னை அடையாளம் கண்டு என்னை அழைத்து மாநிலம் முழுக்க சென்று சோசியல் மீடியாவை பற்றி பேச வச்சு, நம்ம கட்சிக்காரங்க எல்லாட்டையும் போய் பேசுங்கன்னு சொல்லி அவர்களை எல்லாத்தையும் பேச வச்சு ஒரு விழிப்புணர்வு உருவாக்குவதற்கு என்னை பணித்தார். அப்படி தான் எனக்கு மாநிலம் முழுக்க எனக்கு வந்து என்னை அறிமுகம் செய்தார். அதன் பிறகு ஒரு அணியின் செயலாளராக பொறுப்பு கொடுத்து செயல்பட வைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நடத்தும் திராவிட மாடல் பயிற்சி பாசறையில் என்னையும் ஒரு பேச்சாளராக அழைத்து என்னை எல்லா பகுதிக்கும் பல பகுதிக்கும் அழைத்து பேச வைத்து பயிற்சி இளைஞரணி தம்பிகளுக்கு பயிற்சி அளிக்க வைத்து ஒரு கொள்கை புரிதல் உள்ள ஒரு மனிதனாக என்னை மாற்றியதில் முழு பங்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்கள் அன்பு சகோதரர் இளைஞரணி செயலாளர் அவரை சாரும்.
அவர்களுக்கு எப்போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் இங்கே கூறிக்கொண்டு அவர்களை வருக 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 என்று வரவேற்று இவ்வளவு நேரத்திலும் இங்கே அமர்ந்து நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்ததற்கு அவருக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி.